நீங்கள் வந்து தெரியப்படுத்தணும் சொன்னால் அது இந்த நாட்டை வந்து ஆளுற ஒரு எங்களுடைய மேன்மதைங்க ஜனாதிபதி ஐயா அவர்களுக்கு தான் நீங்கள் தெரியப்படுத்தணும். கண்டிப்பாக அவர் வரணும். அவர் வந்து பார்த்தாலும் சில நேரம் அவருக்கு அது விளங்கும். இங்கே மக்கள் என்ன செய்யணும், எப்படி இருக்கணும், கஷ்டப்படணுமா.
முழங்காலுக்கு மேலே இப்போ 2-3 நாள் மழைக்கு எப்படி என்ன இன்னும் புல்லா மழை பெய்துச்சுன்னா புல்லா கறிவிடும்.
சரி, போன வருஷம் மழைக்கு என்ன மாதிரி செஞ்சீங்க? என்ன
அது அப்படியே இருந்தது.
இப்போ நல்ல அடமழை நேரமான தண்ணி நிற்கும். என்ன மாதிரி இல்லாமல் இப்போ அங்கே அண்ணா
அதுக்குள்ளே தானே இருப்போம். ஒரு இடம் போகிற
இப்போ எல்லா ஜனங்களும் கிராமத்துக்கு இருக்கணும்.
கிராமத்துக்கு ஒரு இடம் போகிற இல்லை.
இப்போ இந்த கவலைகளை வந்து இப்போ உங்களுக்கு எலெக்ஷன் டைமில் ஓட்ஸ் கேட்க வர ஆட்கள்கிட்ட நேரா சொல்லி அனுப்பலாமே.
நாங்கள் எவ்வளோ பேருக்கு நாங்கள் லெட்டர்ஸும் போட்டோம்.
ஆனால் அவை சொல்லியிருப்பினமே இப்போ நாங்கள் வேண்டாம் உங்களுக்கு
என்ன சொன்ன பதில் சொல்றீங்கன்னு சொல்லுங்க. வேண்டாத நாங்கள் உங்களுக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா பொன்னொழி நகர் பார்த்தீங்களா? இந்த
சொன்னால் இவ்வளோ காலத்துக்கும் திருப்பியும் அவ என்ன நினைக்கணும், இவ்வளோ காலம் நடந்து நடந்து போய் கொண்டேன். அதாவது
இங்கே பாருங்க, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் தண்ணியை தான் இருக்குது.
இதில் மழை பெய்தால் தான் கஷ்டம். இப்படி தண்ணி பிரச்சனை என்றா இல்லையண்டா நான் சமாளித்துக் கொள்வேன். நான் மட்டுமன்றி இந்த பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகள் அதுகள் இதுகள் இந்த வீடுகள் எல்லாம் இந்த தான். இந்த ஒழுங்கிய முதல் நாங்கள் வந்து
இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பொன்னாலை என்ற பகுதியில் நிற்கிறேன். இந்த இடத்துக்கு பேர் வந்து பொன்னொழி நகர் என்று சொல்லுவாங்க. அந்த இடத்துல நிற்கிறேன். இந்த இடம் வந்து மழை நேரத்தில் எப்படி இருக்கும்ன்றதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க உள்ளே போயெல்லாம் பார்க்கலாம். இதுதான் கொங்குதுறை. இங்கே வந்து மாட்டு வண்டி சவாரியெல்லாம் கணக்க நடக்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் இப்போ தண்ணியால் சூழப்பட்டு கடல் மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்காது? இங்கே பாருங்க, இது ஒரு குளம். இது குளம்டா. அப்படியே முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல், புன்னால கடல். அப்படியே கார்னர் அங்கால பகுதிக்கு வந்து கார்னர் பாலம் தாண்டி தான் கார்னருக்கு போகணும்.
நகர் கிராமம் இது 30 பகுதியில் இருக்க அமைக்கப்பட்ட ஒரு கிரவுண்டு.
வளமையாக மழைக்கு வெள்ளம் வெள்ளம் தான்.
வெள்ளம் தானே,
அப்போ என்ன செய்றீங்க? வெள்ளம் வர்ற காலங்கள் என்ன மாதிரி இப்போ நிலைமையா?
இதுக்கெல்லாம் இருக்கிறோம். இதுக்கெல்லாம் இருக்கிறோம். வேலைகளுக்கு போகிறது கொள்வது. இப்போ மழை வந்தால் துப்புரவா வேலை இல்லை.
எப்படி சமாளிக்கிறீங்க இதில்?
ஓரளவுக்கு சமாளிக்கிறோம். பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு தான் கஷ்டம்.
பள்ளிக்கம் போய் வர்றது கஷ்டம்.
உள்ள ஃபுல்லாக வெள்ளம் தானே.
பெரும்பாலான கிராமங்கள் அப்படி தான் இருக்கும்.
ஓ, இதுக்குள்ள ஃபுல்லாக அப்படி தான்
அப்படி தான் இருக்கு. இது தெரிஞ்சா நீங்கள் இதில் வந்து குடியேறீங்களோ? தெரிஞ்சா
எங்களே ரோடு போட்டு தரேன் வேணும், ரோடு போட்டு தரல. அதால் கொஞ்சம் கஷ்டம் கரைச்சல் தான்.
எந்த ரோட்டில் போடாங்க?
அங்கே உள்ளுக்கு ஒரு ரோடும் போடல.
உள் ரோடு. அப்போ இந்த மெயின் ரோடு கொஞ்சம் பிரச்சனை இல்லை.
மெயின் ரோடு பிரச்சனை உள்ளுக்கு இருந்தானே பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போயிடுவாங்க.
பள்ளிக்கூடம் போயிடுவாங்க. பொது ஆக்களுக்கு நிற்கும் போட முழங்காலுக்கு மேலே தான்.
முழங்காலுக்கு மேலே இப்போ 2-3 நாள் மழைக்கு எப்படி என்ன இன்னும் புல்லா மழை பெய்துச்சுன்னா புல்லா கறிவிடும்.
சரி, போன வருஷம் மழைக்கு என்ன மாதிரி செஞ்சீங்க? என்ன
அது அப்படியே இருந்தது. இன்னும் போச்சு. நாங்களும்
இந்த தண்ணியில் இஞ்சால இந்த தரைவேலுக்கு போய் சேர்ற ஒன்றும் செய்யலாம்.
துறந்து விடுவினா அது வெள்ளம் புல்லா வரும்.
என்ன மதவுகள் இருக்குது.
ஓ, பாதை இல்லை, இன்னும் திறக்கல.
அது இன்னும் திறக்க இல்லையா?
அது திறப்பாங்க, என்ன நாள் செல்லும்.
என்னத்துக்கு திறக்க வச்சுக்கணும்?
அது வெள்ளம் ஏறணும்.
வெள்ளம் மட்டும் இப்போ குடிமனைக்கு ஏறு மட்டும் விட்டுட்டு என்ன திறந்து?
அவங்களோட கதைக்கு இல்லாத என்ன.
நீங்கள் சொல்லலாம் தானே, இப்போ வெள்ளம் வந்து திறந்தா போகுமா வெள்ளம்?
ஓ.
இப்போ இது மதவு திறக்காம இருக்கா பிரச்சனை.
மற்றபடி வந்து திறக்கிறவங்க இப்போ 2 நாள் மழை தானே பெய்தது, அதால் இன்னும் திறக்கல. திறந்தாங்கன்னா போடும்.
அதான்.
போனாலும் அந்த வெள்ளம் நிற்கும் கிரௌண்ட்ஸுக்கு எங்கே.
கொஞ்சம் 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 இடங்கள் நிற்கும். ஆனால் கொஞ்சம் பெரும்பாலும் வெள்ளம் போய் சேர்ந்துருமே.
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, கிரௌண்ட்ஸுக்கு ஃபுல்லாக நிற்கும் 2 கிரௌண்ட்ஸுக்கு.
இப்போ நல்ல அடமழை நேரமான தண்ணி நிற்கும். என்ன மாதிரி இல்லாமல் இப்போ அங்கே அண்ணா
அதுக்குள்ளே தானே இருப்போம். ஒரு இடம் போகிற இல்லை, கிராமத்துக்கு ஒரு இடம் போகிற இல்லை, இதுக்கெல்லாம் இருந்தோளம் போகிறது.
இப்போ எல்லா ஜனங்களும் கிராமத்துக்கு இருக்கணும்.
தண்ணி ஏறிச்சேன்னா தண்ணி உயர்த்தி தான் கட்டியிருக்கீங்க.
தண்ணி ஏறாது, உயர்த்தி தான் கட்டியிருக்கிறோம், தண்ணி அவ்வளோ ஏறாது. மற்றபடி விதா இஎஸ் மாதிரி ரோட்டு போட்டு தரேன்னு சொன்னவே இன்னும் அதை ஒன்றும் செய்யலை எங்களுக்கு. மற்றபடி நாங்கள் இதுக்கலாம்.
இப்போ உங்களுக்கு இப்போ இந்த வெள்ளத்தை தவிக்கணும்னு சொல்லி சொன்னால் இந்த மத திறந்து விட்டால் ரோட்டு வெள்ளம் போடணும்.
ரோட்டு எங்களுக்கு ரோட்டு போட்டு தந்தாலே வெள்ளம் நின்றாலும் பிரச்சனை இல்லை.
அது கொஞ்சம் உயர்த்தி போடணும். சரி, நான் வரைக்கில் இந்த பகுதிக்கு எதுக்கு கூட அது வெள்ளம் நின்றது. அப்போ அதான் என்ன மேலே கேட்டு போகணும். அப்போ என்ன தொழில் இப்போ நீங்கள்?
நான் மேசம்
அப்போ நீங்கள் மழை காலத்தில் அதுவும் கொஞ்சம் கரைச்சல்
கரைச்சல்லாம் எங்களுக்கு மணல் பறிக்கிறத மணல் பறிக்க இல்லாத நீ சீமேந்துகள் வர கரைச்சல். ஏன்னா மழைக்கு கொண்டு வந்து தராங்க.
அதான் இப்போ இதுக்காக பெரும்பாலான வீடுகள் வீட்டு திட்டம் தந்ததோ?
இதெல்லாம் கட்டியா போடணும்.
எல்லாம் வீட்டு திட்டம் தான். 65 குடும்பம்.
எத்தனை ஆண்டு நீங்கள் இதில் இருக்க குடியேறினீங்க?
நாங்கள் வந்து 8 வருஷம் ஆகுது.
8 வருஷம். முதல்ல எங்கே இருந்தது?
நாங்கள் சொல்லிடுறோம்.
சுழிபுரம். இது என்ன திட்டம்னு சொல்லி இருக்க குடியேறினதாக?
இது ததஸ் பிரேமதாசா அவர்கிட்ட அப்பா அந்த வேலம் கொடுத்ததாம். அவர் இப்போ மகன் கொடுத்தது.
இப்போ காணிகள் எல்லாம் உறுதியா இல்லை போமிட்டேன்?
என்ன உறுதி தாரன்னு சொன்னாவே தரல, என்ன ஒன்றும் வரல. சும்மா அவர் அந்த புறப்புழாக்கு வரைக்கும் ஒரு புத்தகம் தானே கொண்டு வந்தவர், அதை வச்சிருக்கிறோம்.
சரி அண்ணா, ஓகே, நன்றி.
நன்றி அண்ணே.
இங்கே முதல் நாங்கள் வந்து 17ஆம் ஆண்டு திருப்பி வீடு கட்டி இது செய்தது. இவ்வளோ காலத்துக்கு அந்த ரோட்டை போட்டு அந்த பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகிறது இதுன்றது எல்லாம் சும்மா இருக்கு. முதல் ரோட்டு பிரச்சனை. இப்படியான இதுக்கு மண்ணை கொட்டி ஏதாவது ஒன்று செய்யலை வேணும். இப்படி விட்டால் என்ன செய்யறது?
சரியம்மா.
இப்போ நீங்கள் இப்போ உங்களோட கஷ்டங்கள் கவலைகளை சொல்கிறீங்க. இப்போ இந்த கவலைகளை வந்து இப்போ உங்களுக்கு எலெக்ஷன் டைமில் ஓட்ஸ் கேட்க வாராக்கள்கிட்ட நேரம் சொல்லி அனுப்பலாமே.
கதைச்சு நாங்க எவ்வளோ பேருக்கு நாங்கள் லெட்டர்ஸும் போட்டோம்.
ஆனால் அவை சொல்லியிருப்பினமே இப்போ நாங்கள் வேண்டாம் உங்களுக்கு
என்ன சொன்ன பதில் சொல்றீங்கன்னு சொல்லுங்க. வேண்டாத நாங்கள் உங்களுக்கு ரோட்டை போட்டு கிளியர் படுத்தி தாரோம், வேற தேவையான உதவிகளும் செய்தாரோம். நாங்கள் நிறைய இதுகள் கதைச்சிருக்கிறோம், நிறைய இடத்துக்கெல்லாம் லெட்டர் போட்டிருக்கிறோம், நிறைய பேரோட நாங்கள் இஷ்யூவில் இருக்கிறோம். ஆனால் எதுவுமே ஒரு
இல்லைப்பா உங்கள் இதுக்கு 65 பேருக்கு வீட்டு கொடுத்துருக்கு, கொடுக்காம எத்தனை பேர் இருக்கணும்?
எல்லாரும் கொடுத்துருக்கிறோம். ஆனால் தற்காலிக ஆட்கள் இதுக்கு கொஞ்சம் பேர் இருக்கிறோம், நிரந்தரக்காரரும் கொஞ்சம் பேர் இருக்கிறோம்.
சரி, மொத்தமாக இப்போ குடும்ப கணக்கில் இப்போ அண்ணளவா எத்தனை பேர் இருப்பினம்?
கடைசி இப்போ ஒரு 45 பேர் இருக்கிறோம்.
என்னென்ன 65 குடும்பம்னு சொன்னால் என்ன 45 பேர் இருப்பீங்க?
அரவாசி பேர் இல்லை.
இல்லையா? சரி.
குடும்ப அதாவது
போறது கொஞ்சம் கஷ்டம்.
சங்கான பிரிவுக்குள்ள சங்கான டிவிஷன் எங்கட இதுக்குள்ள இருக்கிறதுல சகல இது சங்கானைக்குள்ள அடங்கி இருக்கிற பாடசாலையில கல்வி பயின்று கொண்டிருக்கணும். இதுதான் இப்போ என்ன நிலைமை. முக்கியமாக இப்போ ஒரு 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 கொஞ்சம் தூரம் வரும்போது ஆழமாக இருக்கும், அப்புறம் அங்கால போகும்போது யார் இருக்கும். இதால நோயில தான் இருக்கிறேன். இப்போ இந்த மழை முடிஞ்ச உடனே ஒரு நோய் ஒன்று வரும், அதுக்கு நாங்கள் முகம் கொடுக்கணும்.
ஒரு டங்கு பிரச்சனை, எவ்வளவு வைரஸ் இப்போ நிறைய வைரஸ் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது இந்த நீரழிவால.
உங்களுக்கே தெரியும். இப்போ நீங்களே இப்போ இதுக்குள்ள வரும்போது உங்களுக்கு விளங்குதானே?
ஓ.
இப்போ யோசிச்சு பாருங்க. அப்போ இது வந்து எங்களுக்கு வந்து முக்கியமான இது ஒன்று. பாருங்க, இப்போ 3 பொது கிணறு இருந்து இப்போ சாதாரண ஒரு பொது கிணத்தை பாவனை செய்து கொண்டிருக்கோம். இப்போ இதில் வந்த இந்த பாருங்க, வயசு போன அம்மாக்களும் இருக்கிறாங்க. அவைக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் நாங்கள் எங்கே தூக்கி கொண்டு போகிறது? தூக்கி கொண்டு போக முடியாது. இந்த ரோட்டு இதுலேருந்து இறங்கி இப்படி போய் கிட்டத்தட்ட இப்போ வந்து இங்கே இருக்கிறது ஒரு 47 குடும்பம் தான் இங்கே இருக்குது.
ம் ம்
அதாவது நிரந்தரக்காரர் இல்லை, தற்காலிகம் நிரந்தரம் வீட்டு உரிமையாளரும் இருக்கணும்.
ம் ம்
தற்காலிகமாக வந்து இங்கே வந்து இப்போ வேறு இடங்கள்ல இப்போ வீடு இல்லாமல் வந்து இருக்கணும் தானே, இப்போ அவையும் இருக்கணும்.
ம்
இப்போ என்னென்னா தண்ணி லைன் தரீனம்னு சொல்லி இப்போ ஒரு பதிவு ஒன்று எடுத்து கொண்டிருக்கணும். அதை நீ வந்ததுக்கு பிறகு அதுக்கு தான் வரையணுமோன்னு தெரியல, சொல்ல முடியாது. வரையணுமா இல்லையான்னு அது நாங்கள் சொல்ல முடியும்.
இப்போ தண்ணி வசதிக்கு என்ன செய்கிறீங்க?
இப்போ தண்ணி வசதிக்கு வந்து நாங்கள் காசு கொடுத்து தான் தண்ணி அடிக்கிறோம்.
டேங்கில தான் நாங்க அடிச்சு எடுக்கிறோம்.
ஒரு அக்காவுக்கு குழந்தை கிடைச்சது. இப்போ அவ வந்து இப்போ கொண்டு வந்து கார்னருக்கு தன்னுடைய தாயார் வீட்டுக்கு கொண்டு போகிறான். அவளோட வீடு இங்கே இருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒன்றும் செய்ய முடியாது. இதுதான் பிரச்சனை. வாரவு எல்லாம் இதைத்தான் சொல்லிக்கணும். வாரவு எல்லாரும் இதைத்தான் சொல்லி கொண்டிருக்கிறேன் வழியோ ஒருத்தரும் ஒன்றும் எங்களுக்கு செய்து தர்றேன்னு இல்லை.
ஆனா கிரௌண்ட்ஸுக்குள்ளால எந்த ஒரு பயனும் இல்லை. இதுல குழந்தைகள் சின்ன ஆக்கள் விளையாடுறதுக்கோ
ரைட், நாங்கள் இதை கதைக்கிறோம்.
இது என்ன பகுதி இது?
சின்ன பிள்ளைகள் எந்த ஒரு நடைமுறையும் கொண்டு
இது அதாவது பொன்னொழி நகர் மைதானமாக இருக்கு.
இது என்ன கிரவுண்டு?
ஓ
மைதானம் இது பயன்படுத்தல அது இப்போ
இல்லை, இது இப்போ மழைக்கு பயன்படுத்த இயலாது.
இல்லை, நீ கட்டிகள் தந்து எல்லாம் பயன்படுத்தணும் தான். இப்போ ரோட்டு பிரச்சனை போட்டால் தான் நாங்கள் இதில் செய்வோம் கொண்டு இருக்கிறோம்.
இப்போ நாங்கள் இப்போ ஒரு திட்டம் ஒன்று வகுத்திருக்கிறோம். என்னென்னு சொன்னால் இதில் ஒரு சனசமூக நிலையம் ஒன்று அமைக்கிறதாக. என்னென்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு நீ விட்டு கொண்டு இருக்க இயலாது. இப்போ இருக்கைகளை அதில் வந்து அமைச்சு இதில் ஒரு இதொண்டை போட்டு செஞ்சு இப்போ எங்களுக்கு அப்படி ஒரு கட்டிடங்களை ஒன்று அமைச்சு செஞ்சு போட்டோம்னு சொன்னால் இப்போ அதுக்கு நான் ஏற்பாடு செய்துட்டேன்.
இப்போ இந்த
475 மீட்டரில் இருக்கிற ஒரு ரோட்டை போட்டு தாரதுக்கு இவ்வளவு கஷ்டமாக இருக்குது. ஆனால் இது நீங்கள் வந்து தெரியப்படுத்தணும். இப்போ சொன்னால் அது இந்த நாட்டை வந்து ஆளுற ஒரு எங்களுடைய மேன்மதைங்க ஜனாதிபதி ஐயா அவர்களுக்கு தான் நீங்கள் தெரியப்படுத்தணும். கண்டிப்பாக அவர் வரணும். அவர் வந்து பார்த்தாலும் சில நேரம் அவருக்கு அது விளங்கும். இங்கே மக்கள் என்ன செய்யணும், எப்படி இருக்கணும், கஷ்டப்படணுமா, என்ன செய்யணும், அவைன்ற நிலவரத்தை அறிஞ்சு கொள்ளணும். இதுதான் முக்கியம். இந்த பாருங்க, இப்போ இப்படி இருக்குது, இந்த பாருங்க இப்படி வெள்ளங்கள் இருக்குது. இந்த பாருங்க, அந்த அம்மா அதுக்குள்ள அவ ஏலாத, அவ ஒரு ஏலாத, அவ வந்து ஆள் வந்து அவர் ஒரு ஆஸ்மா வருத்தம் பண்ணிருக்காரு கண்டு அவ இயலாத.
அவ இயலாதம்மா, நிக்கிறவ இயலாதம்மா, எனவே இருக்கிறேன் மேலாதியாக்கள்.
இப்போ இப்படி நிறைய பேர் இருக்கணும் இதுக்கு. இந்த வாரம் குழந்தை பிள்ளை, குழந்தை இப்போ சமீபத்தில் ஒரு பிள்ளை ஒரு அக்காவுக்கு குழந்தை கிடைச்சது. இப்போ அவ வந்து இப்போ கொண்டு வந்து கார்னருக்கு தன்னுடைய தாயார் வீட்டுக்கு கொண்டு போகிறான். அவளோட வீடு இங்கே இருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒன்றும் செய்ய முடியாது. இதுதான் பிரச்சனை. வாரம் எல்லாம் இதைத்தான் சொல்லிக்கணும். வாரம் எல்லாரும் இதைத்தான் சொல்லி கொண்டிருக்கிறேன் வழியோ ஒரு தரும் ஒன்றும் எங்களுக்கு செய்து தர்றேன்னு இல்லை.
ஆனா கிரவுண்ட்ஸுக்குள்ளால எந்த ஒரு பயனும் இல்லை. இதுல குழந்தைகள் சின்ன ஆக்கள் விளையாடுறதுக்கோ
ரைட், நாங்கள் இதை கதைக்கிறோம்.
இது என்ன பகுதி இது?
சின்ன பிள்ளைகள் எந்த ஒரு நடைமுறையும் கொண்டு.
இது அதாவது பொன்னொழி நகர்.
இது என்ன கிரவுண்டா? இது
பொன்னொழி நகர் கிராமம்.
இது வந்து பொன்னொழி நகர்.
இது 30 பகுதியில் இருக்க அமைக்கப்பட்ட ஒரு கிரவுண்டு.
இது வந்து ஒரு கிரவுண்ட்ஸாக இருக்கு, ஒரு மைதானமாக இருக்கு.
கிரவுண்டு மைதானம் இது பயன்படுத்தல அது பேர்.
ஓ, இனி கட்டியல் தந்தையெல்லாம் பயன்படுத்தணும் தான்.
இல்லை, இது இப்போ மழைக்கு பயன்படுத்த இயலாது.
இப்போ ரோட்டு பிரச்சனை போட்டால் தான் நாங்கள் இதில் செய்வோம்னு இருக்கிறோம்.
இப்போ நாங்கள் இப்போ ஒரு திட்டம் ஒன்று வகுத்திருக்கிறோம். என்னென்னு சொன்னால் இதில் ஒரு சனசமூக நிலையம் ஒன்று அமைக்கிறதாக. ஏன்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு இனி விட்டு கொண்டு இருக்க இயலாது. இப்போ இருக்கைகளை அதில் வந்து அமைச்சு இதில் ஒரு இதொண்டை போட்டு செஞ்சு இப்போ எங்களுக்கு அப்படி ஒரு கட்டிடங்களை ஒன்று அமைச்சு செஞ்சு போட்டோம்னு சொன்னால் இப்போ அதுக்கு நான் ஏற்பாடு செய்துட்டேன்.
இப்போ இந்த
எங்களுக்கு இது 65 வீடு தான். 65 வீட்டு திட்டம் வந்து தான் இது. இந்த சமீபத்தில் சஜித் பிரேமதாசாவினுடைய இதால் வந்து எங்களுக்கு இது கையளிக்கப்பட்டது. இப்போ இதில் வந்து ஒரு மானிய அடிப்படையில் அவரும் கொடுத்து நாங்களும் அதை செய்த நான் இல்லைன்னு இல்லை. இப்போ நாங்கள் அதை இல்லைன்னு மறுக்கக்கூடாது. இப்போ எங்களுக்கு தேவையான ஒரு இதுகளை வந்து செய்தரையிலேன்னு சொன்னால் இவ்வளோ காலத்துக்கும் திருப்பியும் அதை என்ன நினைக்கணும், இவ்வளோ காலம் நடந்து நடந்து போய்க்கொண்டேன். அதை வந்து என்ன சொல்லினோம், என்ன பழைய குருடி கதவு திறக்கிற மாதிரி. அதை வந்து இதுதான் எங்களோட நிலைமை, இதுதான் எங்களோட நிலைமை.
இப்படித்தான் எங்களோட பிள்ளைகள் ஸ்கூலுக்கெல்லாம் போகிறாங்க. இப்படி செருப்பை தூக்கி கொண்டு சைக்கிள்
எங்களோட நிலைமை இப்படித்தான்,
பாருங்க, இந்த
என்றாலும்
எங்களோட நிலைமையே இப்படித்தான் போய்க்கொண்டு.
பொன்னொழியிலிருந்து இவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில் போய் கட்டிக்கொண்டு
பாருங்க, சைக்கிள் எவ்வளோ ஆழமாக போகுதுன்னு.
நடந்து போகிற சைக்கிளை எடுத்து வச்சுக்கணும். இந்த கிராமத்து மக்கள் வீதி நிலப்பாட்டில் இந்த வீதிகளால் வந்து பயணம் செஞ்சு.
இங்கே பாருங்க, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் தண்ணியை தான் இருக்குது. இனி வெயில் தெரிக்கும் வரைக்கும் இந்த இடம் ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்கும். தை மாதத்துக்கு பிறகு தான் இந்த இடங்கள்லாம் காஞ்சி பழைய நிலைமைக்கு வரும். கதைகளை கேட்கவே கஷ்டமாக இருக்குல்ல. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்னொழி நகர். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடங்கள் எல்லாமே கொஞ்ச நாளில் மழை வந்துன்னு சொன்னால் நிறைய அசௌகரியங்களை வந்து இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து அசௌகரியங்கள் ஏற்பட போகுது. ஏன்னு சொன்னால் இங்கே மழை பெஞ்சு அநேகமான இடங்களில் வந்து தண்ணி நிற்கும். அதே நேரத்தில் இங்கே இருக்கிறவங்களுக்கு மழை நேரத்தில் வந்து கஷ்டமாக இருக்கிறது. இந்த வீடெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ இதை கேட்கும்போது கஷ்டமாக இருந்து ஸோ இதோட வந்து எங்களோட காணொலியை வந்து முடிச்சுக்கணும்னு நான் பார்க்குறேன். மறுபடியும் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye guys.